Gauthaman talks நண்பர்களுக்கு வணக்கம். பின்புலத்திலே தென்னை மரம், வெற்றிலை கொடி இவை சூழ உங்களோடு எனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. பார்த்தோம்னா நான் இப்போ தான் டிராகன் படம் பார்த்தேன். டிராகன் படம் உண்மையிலே வெற்றிகரமாக ஓடி நல்ல வசூல், அதே போல் நல்ல விமர்சனத்தையும் பெற்றிருக்கிறது. டிராகன் படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுற எல்லாருமே வந்து டான் படம் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே ஒற்றை வரியில் சொல்லிடுறாங்க, இதுவும் டான் படம் மாதிரியே இருக்குன்ட்டு. ஆனால் டான் படத்தை விட ஒருபடி மேலாகவே நல்ல கருத்துக்களை வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. டான் படத்துலேருந்து இந்த படம் எப்படி வேறுபடுதுங்கிறத சொல்லி இந்த படத்தை ஏன் நான் சிறப்பான படம்னு சொல்கிறேங்கிறத நான் சொல்லலான் இருக்கேன். என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ டான் படத்தோட ஆரம்பமும் ஒரு கல்லூரி, கல்லூரியில் வந்துட்டு அந்த கல்லூரியை பற்றி அந்த கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய அந்த எஸ்.ஜே.சூர்யா வந்து விளக்க விளக்குவார் மாணவர்கள்ட்ட. அவர் ரொம்ப தேன் மாதிரி அப்படியே பேசி அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிற மாதிரி வரும். அதே போல் தான் இங்கே வந்துட்டு கல்லூரி பேரா இது ப்ரின்ஸிபலாக இருக்கக்கூடிய இயக்குனர் மிஸ்கின் இயக்குனர் மிஸ்கினும் பார்த்திங்கன்னா ஒரு இயக்குனராக இருந்து நடிகரானவர். அதே மாதிரி எஸ்.ஜே.சூர்யாவும் இயக்குனராக இருந்து நடிகரானவர். ஏன்னா இங்கே அவர் பிரின்ஸிபலாக இருந்துட்டு மிஸ்கின் வந்து அந்த கல்லூரியை பற்றி கல்லூரி மாணவர்கள்ட்ட உரையாற்றுவார். இப்படி தான் படத்தோட தொடக்கம்லாம் இருக்குது. இதை தாண்டி பார்த்தோன்னா இப்போ டான் படத்தில் எஸ்.ஜே.சூர்யாவுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு மாணவருக்கும் ப்ரொஃபஸருக்குமான ஈகோ. ஏன்னா இங்கே வந்து எஸ்.ஜே.சூர்யா வந்து தன்னோட ஈகோ வந்துட்டு கடுமையாக காட்டுவார். இன்னொன்று எஸ்.ஜே.சூர்யாவுக்குன்ட்டு ஒரு ஹீரோயிசம் ப்ளஸ் வில்லத்தனம்னு ஒன்று இருக்குது. அதை வந்துட்டு நான் பெரிய அளவில் காட்டணும் அப்படிங்கிறது அந்த வில்லத்தனத்தோட சிவகார்த்திகேயனோட ஹீரோ ஹீரோயிசத்தை வந்து ஒரு மாணவராக ஒரு மாணவருக்கும் ப்ரொஃபஸருக்குமான ஒரு மோதலாக படத்தில் வந்து நீண்ட நேரம் வந்து அதுதான் படத்தில் வந்து ப்ளே ஆகிட்டே இருக்கும். படத்தை பார்த்தோன்னா படம் வந்துட்டு அதுதான் ஒன்லைனருங்கிற மாதிரியே இருக்கும். ஒரு மாணவனுக்கும் ஒரு ப்ரொஃபஸருக்குமான ஈகோ டச், ஆனால் அது அந்த மோதல் தான் வந்துட்டு படத்தில் வந்து பிரதானமாக கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் டிராகன் படத்தில் பார்த்தோன்னா எப்படி அங்கே டானாக சிவகார்த்திகேயன் இருந்தாரோ அதே போல் இங்கே வந்து டிராகன், அந்த டான் கேரக்டர் வந்து டிராகன் காமிச்சிக்கிறாங்க. அப்படி தான் இருக்கிறாங்க. இவருக்கும் பிரின்ஸிபலுக்குமான மோதல்ங்கிற மாதிரிலாம் பெருசாக இருக்காது. ஏன்னா அது வந்து ஈகோ டச் வந்து ஒன்று ரெண்டு இடத்துல தான் வரும். முக்கியமான நேரங்களில் ஒரு திருப்பமாக வர்ற இடத்துல மட்டும்தான் அதை காட்டுவாங்க. மற்றபடி இவரும் வந்து ஒரு டான் மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனால் அது ரொம்ப குறுகிய நேரம் தான் இருக்கும். அந்த ப கல்லூரி வாழ்க்கைங்கிறது வந்து அதை டக்குன்னு முடிச்சிருவாங்க. ஆனால் முடித்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இவர் வந்து ஒரு ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்டாக வெளியில் வருவார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன தில்லுமுல்லு பண்ணி ஒரு இப்போ க நிறுவனத்தில் போய் சேர்ந்துருவார். சேர்ந்துட்டு பெரிய அளவில் அங்கே வந்து கடுமையான உழைப்பை வந்துட்டு கொடுப்பார். கொடுத்து வந்து வெற்றிகரமான ஒரு எம்ப்ளாயியாக, ஒரு பணியாளராக வந்து சக்ஸஸ் பண்ணுவார். அந்த மாதிரி தான் படம் போயிட்டே இருக்கும். இதில் எங்கெங்கெல்லாம் வேறுபடுத்துகிறாங்கன்ட்டா, இப்போ இதில் வந்து அவர் வந்து ஒரு பேஷனுக்காக அந்த படிப்பை விட்டு விலகி அவர் அந்த டைரக்ஷன் பண்ணுறது இதெல்லாம் வந்து சிவகார்த்திகேயன் போகிற மாதிரி இருக்கும். அதாவது படிப்புங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் படிப்பை தாண்டி தன்னோட பேஷனில் வந்து ஜெயிச்சு காட்டுவார் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சிவகார்த்திகேயனை கட்டமைச்சிருப்பாங்க. ஒரு கல்லூரி படிப்புங்கிறது வேறு, ஆனால் அவனுடைய விருப்பங்கிறது, விருப்ப பாடம்ங்கிறது அந்த டைரக்ஷன் இருக்குது. நீங்கள் கல்லூரியை வச்சே கனெக்ட் பண்ணாதீங்க, அதில் இருக்க மதிப்பெண்ணை வச்சே ஒரு மாணவனை வந்து மதிப்பிடாதீங்க, அதை தாண்டி அவனுக்கு பிடித்த துறையில் வந்து அவனால் சாதிக்க முடியும்னு காட்டுற மாதிரி தான் அந்த டான் படத்தை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தோன்னா உண்மையிலே நல்லா படிக்கிற மாணவன் தான். டுவெல்த்தில் வந்துட்டு நைன்ட்டிக்கு மேலே எடுக்கக்கூடியவன். அதனால தான் கல்லூரியில் சீட்டு கிடச்சிருக்கும். அந்த கல்லூரியில் போகிறப்ப வந்து தன்னை டானாக மாற்றினால்தான் ஒரு மாணவிகள்லாம் நம்ம மேலே வந்துட்டு ஒரு காதல், ஒரு ஈர்ப்பு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த இதுக்காகத்தான் அவர் வந்து ஒரு டிராகனாக மா தன்னை மாற்றிக்கிட்டு ரொம்ப அலட்சியம் பண்ணி கடைசியில் நாற்பத்தெட்டு அரியரோட கல்லூரி படிப்பை முடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு க நாற்பத்தெட்டு அரியரோடு வர்றவர் வந்துட்டு வெளியில் வந்து நல்லா ஒரு ஒரு நிறுவனத்தில் வந்து ஏதோ ஒரு ஃபோர்ஜரி பண்ணி சேர்ந்தாலும் அதுக்கப்புறம் சக்ஸஸ் பண்ணி ஒரு நிரூபிச்சிட்டார் அப்படிங்கிறத படத்தை முடிச்சிருக்கலாம். படத்தை முடிச்சிருந்தால் அதோட கருத்து என்னவாக இருக்கும்? நீ கல்லூரி காலத்தில் வந்து நீ எப்படி படித்தாலும் சரி, எவ்வளோ கலிசடையாக இருந்தாலும் சரி, உன்னால் வந்து அதுக்கப்புறம் வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து அதை விரும்பலை. நீ படித்து முடித்து நீ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு, ஏன்னா அவர் வந்து ஒரு எம்ப்ளாயியாக உண்மையிலேயே நல்லா எஃபோர்ட் போட்டு தான் வந்து முன்னேறி இருப்பார். அவர் எப்படி கல்லூரியில் வந்து ஒரு டிராகனாக வந்துட்டு ரவுடிசம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அதையெல்லாம் முற்றிலும் மாறுபட்டு ஒரு தரமான ஒரு எம்ப்ளாயியாக முழுக்க முழுக்க சின்சியராக வந்து உழைப்பார். உழைத்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுவார். அதெல்லாம் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அப்படி சக்ஸஸ் பண்ணிட்டா வந்துட்டு அப்போ கல்லூரி வாழ்க்கையில் வந்து நீ டிராகன் மாதிரி திரியலாம், அதுக்கப்புறம் நீ சக்ஸஸ் பண்ணலான்ட்டு ஒரு தவறான மெசேஜ் கன்வே ஆகிடக்கூடாதுன்ட்டு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் வந்து மிஸ்கினை வந்து திரும்ப ஒரு தடவை வந்து அந்த மிஸ்கினுக்கும் இவர் பிரதீப் ரங்கநாதனுக்குமான ஒரு ஈகோ மோதலை காட்டுகிறார். உடனே அவர் வந்து பழையபடி வந்து கல்லூரிக்கு வர்றார். கல்லூரி வந்து கல்லூரி படிப்பை முடிக்கிறார், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறார். முடிச்சுட்டு அவர் வந்து அப்போ கூட அப்படியே முடிச்சிருக்கலாம். முடிச்சுட்டு அதை வந்து சக்ஸஸ் ஆக்கிட்டாங்க. ஆனாலும் அதிலே வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிடுறார். தப்பு பண்ணிட்டதுக்கப்புறம் அந்த தவறினால் இன்னொருத்தன் பாதிக்கப்படுறான், இன்னொரு நல்ல ஒரு மாணவனோட ஃப்யூச்சர் பாதிக்கப்படுது அப்படிங்கவும் வந்துட்டு தன்னோட தவறை வந்துட்டு வெளிப்படையாக ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு பழையபடி தன்னோட படிப்புக்கேற்ற ஒரு பணியில் போய் சேர்ந்து அதில் வந்து உழைக்க ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் படத்தை கொண்டாந்துருப்பாங்க. அதாவது நீ வந்து எவ்வளோ தூரம் படித்து என்ன நீ பெர்சன்டேஜ் எடுத்து வர்றியோ அதுக்கேற்ற ஒரு இதுதான் உனக்கு வேலை தான் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீ எவ்வளோ நாள் தில்லாலங்கடி பண்ணு, ஆனால் அதனால் இன்னொருத்தர் பாதிக்கப்படுறாங்கிறப்ப வந்து நீ வந்து அது வந்து அந்த உன்னோட தில்லாலங்கடி தப்பு அப்படிங்கிறத அந்த ரெகனைஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்துட்டு டிராகன் வந்து மாறுபடுது, அது சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. ஏன்னா ஒரு கல்லூரியில் வந்து நீ வந்து சரியாகவே படிக்காமல் இருந்துட்டு ஆனாலும் உன்னால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு காமிச்சாச்சுன்னா வந்து அது நல்லா படிக்கிற மாணவருக்கும் நல்லா படிக்காத மாணவருக்குமான வித்தியாசம் இல்லாமல் போயிட்டார். நல்லா படித்து நல்ல வேலையில் கிடச்சி நல்லா சக்ஸஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நல்லா படிக்காதவனும் இதே மாதிரி சக்ஸஸ் பண்ணிட முடியும் அப்படிங்கிறதா அது வந்து ஒரு கல்வித்துறைக்கு நேர் எதிரான படம் மாதிரி அமைஞ்சிரும். அப்படிங்கிறனால அதில் தெளிவாக இருக்கிறாரு. திரும்ப ஒருத்தர் படிக்க வைக்கிறாரு, படிச்சுட்டு தன்னோட தவறை உணர வைக்க உணர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. இதில் இந்த இதில் வந்து இன்னொன்று சொல்ல வேண்டியது வந்து அப்பாவோட கேரக்டர். டான் படத்தில் வந்து அப்பா கேரக்டர் சமுத்திரக்கனி, அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான அப்பாவாக, அது கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு வில்லத்தனம் மாதிரியே காமிச்சிருப்பாங்க. அப்பாவுக்கும் மகனுக்குமே சின்ன மோதல்கள்லாம் இருக்கும். மகனை புரிஞ்சிக்காத அப்பாவாக இருப்பார். ஆனால் அந்த டிராகன் படத்தில் பார்த்தீங்கன்னா மகனை புரிந்து கொண்ட அல்லது மகன் மீது மிகுந்த நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு அப்பாவை தான் காட்டியிருப்பாங்க அந்த ஜார்ஜ் மரியம் அவர். ஏன்னா அது வந்து க இறுதி வரைக்கும் வந்து அவர் வந்து அந்த மாதிரி தான் மகனை வந்துட்டு ரொம்பவே நம்பி இருப்பார். ஏன்னா ஜார்ஜ் மரியம் வந்து ரொம்பவே நம்பி இருப்பார். நம்ம பையன் வந்துட்டு என்னைக்கு இருந்தாலும் வந்துட்டு நல்லா தான் வருவான் அப்படிங்கிறதுல ஒரு தீவிர நம்பிக்கையோடு இருப்பார். த பையன் பண்ணுறது வந்து கரெக்டாக தான் நம்புவார். ஒரு டயத்தில் கடைசியில் தான் வந்து பையன் வந்துட்டு எல்லாத்தையும் ஏமாற்றிருக்கான் அப்படிங்கிறப்ப கூட பையன் வந்துட்டு அப்படி ஏமாற்றினாலும் அந்த ஏமாத்துனதை வந்து ஒத்துக்கிறான். ஒரு பையனோட லைஃப் பாழாயிடக்கூடாதுங்கிறக்காக வந்துட்டு அவன் வந்துட்டு தன்னோட தப்பை உணர்ந்து திருத்திக்கிட்டான் அப்படிங்கிறத புரிகிறப்ப வந்து அப்பா வந்துட்டு பையனுக்கு சப்போர்ட்டாக அப்பா மட்டும்தான் இருப்பார் அந்த இடத்துல. அம்மா கூட வந்துட்டு பையன் மேலே கோவப்பட்டு அடிச்சிருவாங்க, அங்கே வேலை போயிடும், என்ன க பொண்ணை வந்துட்டு பொண்ணு நிச்சயத்தோடு அப்படியே கேன்சல் ஆகிருக்கும், கல்யாணம் நடக்கிறது வந்து கேன்சல் ஆகிரும், இந்த மாதிரிலாம் எல்லாமே தலைகீழாக போயிடும். ஆனால் அப்பாவோட பாசம் மட்டும், பையன் மேலே வச்ச அந்த பாசம் மட்டும் கடைசி வரைக்கும் இருக்கும். அப்போயும் வந்துட்டு பையனை வந்து அந்த சொல்கிறப்ப எனக்கு வந்து கண்ணீர் வந்துருச்சு. நீ வந்துட்டு இன்னொரு பையனோட லைஃபு பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த உண்மையை சொன்ன பார்த்தியா, அதுதான்டா நீ என்னோடய பையன். அந்த இடத்துல வந்து நீ வந்துட்டு என்னோடய பையங்கிற நிரூபிச்சிட்ட, அப்போ நான் உனக்கு தான்டா ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அணைச்சிக்கூடாது. அப்போ வந்து அப்பா வந்து அந்த இதில் டான் படத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்துட்டு பையன் மேலே இருக்க பாசத்தை வந்து பையனாக தான் உணர்ந்துட்டு அப்பாவோட இறப்புக்கு அப்புறம் அந்த காலை பார்த்துட்டு அந்த வேதனைப்படுற மாதிரி இருப்பாங்க. இங்கே வந்து அப்பா வந்துட்டு பையன் தன்னோட தப்பை உணர்ந்து தன்னோட திருமணம் ஃபெயிலியராக இருக்கும். தன்னோட கிடைச்ச ஒரு நல்ல ஒரு கெரியரை வந்துட்டு மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அத் அதையும் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு பையனோட லைஃபு அவனோட க கனவு போயிடக்கூடாதுங்கிறக்காக வந்து உண்மையை ஒத்துக்கிறான். அந்த நேரத்தில் அப்பா வந்துட்டு அவனுக்கு ஆதரவாக இருப்பார். அந்த இடத்துல தான் வந்துட்டு இயக்குனர் வந்து வெற்றி பெறுகிறார். அவருடைய கருத்து வெற்றி பெறுகிறது. அந்த படமும் ஒரு சக்ஸஸ் படமாகுது. இரண்டு படங்களுமே வந்துட்டு ஜென் இசட் அந்த அவங்க அந்த மாணவர்களுக்கான அந்த டூ கே கிட்ஸுக்கான படங்களாக அமைந்த போதிலும் டான் படத்தை விட டிராகன் படம் ஒருபடி மேலாக இருக்கிறதுங்கிறத நான் வந்து இந்த ஒரு கோணத்தில் பார்க்குறப்ப தான் என்னால் உணர முடியுது. என்னோடய கருத்தை நீங்களும் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நிறைய பேர்கிட்ட பகிருங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவளிங்க. நன்றி, வணக்கம்.